Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரு சூப்பரான மோர்க்குழம்பு நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை சுட சுட சாதத்தோட கூட ஏதாவது ஒரு வறுவல், பொரியல் அல்லது அப்பளம், வத்தல் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
ஆனால் இன்றைக்கி நம்ம மோர் குழம்புல வடை சேர்த்து பண்ணுறதால இந்த சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் மோர் குழம்புல வடைலாம் சேர்க்கல, சாதாரணமாக தான் பண்ண போகிறீங்கன்னா இந்த சைட் டிஷ்ஷில் ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி நம்ம மோர் குழம்போட வடை சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் ஒன்றரை உழக்கு உளுந்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்தை ஒரு ரெண்டு தண்ணி சேர்த்து கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம மோர் குழம்புல அரைச்சி சேர்க்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து கழுவிட்டு ஊற போட்டுடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு விஸ்கோ அல்லது கரண்டியோ வச்சு அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இப்படி நல்லா அடித்து விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்து வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது மல்லி நல்லா சிவந்து வந்ததும் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சில்லை சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அரை போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட்டிருந்த துவரம் பருப்பு பச்சரிசி கலவையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இந்த அரைச்சி எடுத்த கலவையை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதிலையே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க கலவையை சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சதும் ஒரு மூணு வர மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்து மிளகாய் நல்லா சிவந்து வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மோர் குழம்புக்கு தேவையான பூசணிக்காயை நான் முன்னாடியே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நம்ம மோர் குழம்பை பொறுத்தவரை டைரெக்டாக எண்ணெயில் காய் வதக்கி சேர்க்காம இது மாதிரி ஒரு விசில் வச்சு சேர்த்துக்கிட்டா குழம்பு இன்னுமே நல்லா இருக்கும். நம்ம காய் ஏற்கனவே வேக வச்சதால் ரொம்பலாம் வதக்க தேவையில்ல. ஜஸ்ட் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சுருக்கோம்ல துவரம் பருப்பு, பச்சரிசி, மல்லி விதையெல்லாம் சேர்த்து அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மஞ்சள் உப்பு சேர்த்து அடித்து வச்சுருக்க தயிரை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பை தயிர்லேயே சேர்த்துட்டோம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அடித்து வச்சுருக்க தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வர்றதுக்கு முன்னாடி லேசாக பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும் போதே அடுப்பை அணைச்சிக்கோங்க. கொதிக்க விட்டுடக்கூடாது. பாருங்கள், பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது இது போல் மேலே நல்லா எழும்பி வந்ததுமே நல்லா குழம்ப கலந்து விட்டுட்டு வாசனைக்கு கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து அடுப்பை அணைச்சிக்கோங்க.
நான் இந்த வீடியோவில் சொன்ன இதே அளவுகளில் மசாலாக்களை சேர்த்து அரைச்சி இந்த குழம்பு பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இதோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சைடிஷ் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த மோர் குழம்புல ulunthuvadai ரெடி பண்ணி மோர் குழம்பு வடை கூட பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஊற போட்டிருந்தோம்ல உளுந்து, அதை வச்சு மோர் வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போது வடை மாவுக்கு இந்த உளுந்து கூட சேர்த்து அரைக்க நாலு பச்சை மிளகாய், ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான உப்பு எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு இது கூட உளுந்து சேர்த்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச இந்த மாவு கூட கருவேப்பிலை, மல்லித்தழை, பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துட்டு வடைக்கு மாவு பிசைஞ்சுக்கோங்க. மாவு தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா வடை எண்ணெய் குடிச்சிடும். அதே போல் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. வடை சுட்டெடுக்க தேவையான எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கோம். இப்போது வடை தட்டி ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டைமில் எவ்வளோ வடை தட்டி சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இடையிடையில் கலந்து விட்டு திருப்பிக்கோங்க. அதிக தீ வைக்காமல் மிதமான தீயிலே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் உள்பக்கமும் நல்லா வெந்து வரும். தீ அதிகம் வச்சுட்டா வெளிப்புறம் மட்டும் நல்லா சட்டுன்னு வெந்துடும், உள்பக்கம் வேகாது. இப்போ பாருங்கள், நல்லா வடை வெந்து பொன்னிறமாக வந்திருக்கு. இது போல் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது போல் மீதம் இருக்க மாவுலையும் வடை சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம சுட்டு எடுத்த வடையில் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ குழம்புல சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டா போதும். நல்லா வடை ஊறி ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான மோர் குழம்பு ரெடி. உங்களுக்கு வடையை இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட பிடிக்கலனா நீங்கள் சாப்பாட்டோட சாப்பிடும் போது சைடில் கூட ரெண்டு வடை வச்சு தொட்டு சாப்பிடலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.